அவன் இந்தியாவை நோக்கி வந்ததுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அவன் ஒரு யோகியை பார்த்து மரணம் இல்லாமல் வாழ கற்றுக்க நினச்சான். அவங்க Alexander கிட்ட வந்தாங்க. நாங்கள் ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டோம், ஆனால் அவர் இங்கே வர தயாராக இல்லை. அவன் முதல் முறையாக ஒரு புத்திசாலித்தனமான காரியம் செஞ்சான். அதனால தான் நாம் அவனோட லாஸ்ட் நேமாக எடுத்துட்டோம். அலெக்சாண்டரை நம்ம வரலாற்று புத்தகத்தில், ஸ்கூல் பாட புத்தகத்தில்
School textbooks.
Alexander தி கிரேட்னு சொன்னாங்க. அவங்க அதில் ஃபர்ஸ்ட் நேமு செகண்ட் நேமை மட்டும்தான் சரியாக சொன்னாங்க, லாஸ்ட் நேமாக விட்டுட்டாங்க. அவனோட முழு பேர் Alexander the great idiot.
But too long, last name.
பேர் பெருசாக இருந்ததால் யாரோ லாஸ்ட் நேமை விட்டுட்டாங்க.
Well, the such a man,
இப்படிப்பட்ட ஒரு மனிதனை இந்த உலகத்தில் மாமனிதனாக கொண்டாடினா
then
பல விதத்தில் மனிதர்களோட எதிர்காலத்தையே அழிக்கிறீங்கன்றதான் அர்த்தம்.
humanity, because
ஏன்னா பதினாறு வயசுலேருந்தே அவன் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசில் இறந்தான்னு நினைக்கிறேன். அதுவரை அவன் செஞ்சதெல்லாம் கொலைகள் மட்டும்தான். நோக்கமே இல்லாமல் கொலைகள் மேலே கொலைகள், அடுத்தடுத்து புது புது இடங்களுக்கு போய் கொலைகள் பண்ணிட்டு நான் இதை வென்றுட்டேன், நான் அதை வென்றுட்டேன்னு சொன்னான். அவன் தன்னோட சொந்த ஊரில் இருந்து ஒரு இளைஞர் கூட்டத்தை திரட்டி இருந்தான். அவங்க அவனோட சேர்ந்து சண்டை போட அவன் போன இடத்துக்கெல்லாம் போனாங்க. அப்பப்போ அதில் ஒருத்தர் மேலே ஏதோ ஒரு குற்றம் சாட்டி மரண தண்டனை தருவான்.
just
அப்படி ஒரு கொடுங்கோலனை எப்போதும் யாராவது காட்டி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதோட ஒரு கொடுங்கோலனுக்கும் தனக்கு எதிராக யாராவது சதி செஞ்சிடுவாங்களோன்னு எப்பவும் ஒரு பயம் இருக்கும். அதனால ஏதோ ஒன்றை கண்டுபிடிச்சு இவன் இப்படி செஞ்சிட்டான்னு சொல்லுவாங்க. அவனுக்கு மரண தண்டனை விதிச்சு எல்லார் முன்னாலையும் கொல்லுவாங்க.
he was
அவன் ரொம்ப நெருக்கமாக இருந்திருப்பான், கூடவே பயணம் செஞ்சிருப்பான், எல்லாம் செஞ்சிருப்பான். ஆனாலும் மற்றவங்களை சரி கட்ட அவனை கொல்லுவான். மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காகவே தனக்கு ரொம்ப நெருக்கமானவங்களை அப்பப்போ அவன் கொலை செஞ்சான். அவன் அப்படிப்பட்ட ஒரு கொடூரன். அவன் எப்போதும் மரணத்தின் உருவமாக இருந்தான். ஆனால் அவன் சாக விரும்பலை.
But he doesn't want to die.
அவன் எல்லாரும் சாகணும்னு விரும்பினான்.
But he
ஆனால் அவன் சாக விரும்பலை. அதனால அவன் பாரதத்தை நோக்கி வந்ததுக்கான ஒரு காரணம் என்னன்னா, பண்டைய பாரதத்துக்கும் கிரேக்க நாட்டுக்கும் இடையில கணிதம், வடிவியல், யோகா இதெல்லாத்துலேயும் நிறைய பரிமாற்றங்கள் நடந்திருக்கு.
because there is a
டெல்ஃபியில் ஒரு லிங்கம் இருக்குது. அது பூமியின் தொப்புளாக கருதப்படுது. ஏன்னா அதை மணிப்பூரக சக்கரமாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மணிப்பூரகம் அங்கே ரொம்ப சக்தி வாய்ந்ததாக நிறுவப்பட்டிருக்கு. இப்போ அதை நிறுவப்பட்ட இடத்துல இருந்து எடுத்துட்டாங்க. அது ஒரு அருங்காட்சியகத்தில் இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் விரிசல் விட்டு இருக்குது. ஆனாலும் மோசமாக சிதஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆனாலும் சுமார் ஐயாயிரம் ஐயாயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு அப்புறமும் இன்னும் ரொம்ப சக்தியாக இருக்குது. வரலாற்றில் இந்த பரிமாற்றங்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து இருக்குது. அதனால் நிச்சயமாக அவங்க பாரதத்தோட யோகிகளையும் ஞானிகளையும் பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. அதனால் அவன் மரணமில்லாத யோகிகள் இருக்கிறதா கேள்விப்பட்டிருந்தான். அவன் இந்தியாவை நோக்கி வந்ததுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அவன் ஒரு யோகியை பார்த்து மரணமில்லாமல் வாழ கற்றுக்க நினச்சான். அவன் பக்கத்தில் வந்து ஹிந்துகுஷ் மலைகள்னு நினைக்கிறேன், அதை கடந்தப்போ
He crossed, right?
அவன் அந்த மலைகளை தாண்டினான்.
He came on this side, and then first thing he
அவன் இந்த பக்கம் வந்தான். அப்போது முதல் வேலையாக சுற்றியும் என்ன நடக்குதுன்னு பார்த்து வர உளவாளிகளை அனுப்பி வச்சான்.
scouts
ஏதோ யோகியோ ஞானியோ இருந்தால்
bring him. So they were looking out and then they sitting under a
கூட்டிகிட்டு வர சொன்னான். அதனால் அவங்க தேடி போனாங்க. அப்போது ஒரு யோகி ஒரு மரத்தடியில் வெறும் கோமணத்தோட மேல் துணி இல்லாமல் ஆனந்தமாக உட்காந்துருக்கிறத பார்த்தாங்க. அவங்க போய் அவரை பார்த்து, ஏய் நீ எங்களோட வா, எங்கள் சிக்கந்தர் கூட்டிகிட்டு வர சொன்னாருன்னு சொன்னாங்க.
Once you…
உங்களுக்கு இது தெரியாமல் இருக்கலாம். இன்னைக்கு கூட ஆப்கானிஸ்தானில் நிறைய பேர் இஸ்கந்தர் இல்லை சிக்கந்தர்னு பேர் வச்சுக்குவாங்க.
Even today, or Sikandar,
இதோட வேர்ச்சொல்
for this is the root word for this
ஸ்கந்தான்றதுலேருந்து வந்துச்சு. ஸ்கந்தா சிவனோட மகன்.
son, what
அவரை தமிழ்நாட்டில் நாம் முருகன்னு கூப்பிடுறோம்.
Nadu. Because Skanda was
Skanda சிறந்த போர் வீரனாக இருந்ததால் இந்த சொல் பரவுச்சு.
so
மகத்தான போர் வீரனாக யார் இருந்தாலும் அவங்கள Skanda இஸ்கந்தர்னு சொன்னாங்க.
great warrior Skanda, Skanda,
Kandar அப்படின்ற சொல் மருவி இஸ்கந்தர் ஆச்சு, அப்பிறகு சிக்கந்தர் ஆச்சு.
happened to the word. So they said,
Yogi நீ வான்னு சொன்னாங்க. அந்த யோகி சிரிச்சிட்டு, நான் எங்கேயும் வரமாட்டேன், இங்கே தான் இருப்பேன்னு சொன்னார்.
அவங்க தங்களோட வாள்களை வெளியே எடுத்தாங்க. இவங்க கொடூரமான ஆளுங்க,
These are they taking off even
தயங்காம தலையை வெட்டிடுவாங்க. அவங்களுக்கு அது ஒரு விஷயமே இல்லை. அவங்க ஒரே நாளில் கொஞ்சம் கூட யோசிக்காம நூற்றுக்கணக்கான தலைகளை எடுக்கிற ஆளுங்க,
you know, hundreds of heads in a day without any qualms about it. So,
ரொம்ப கொடூரமான ஆளுங்க. அவங்க வாளை வெளியே எடுத்து, நீ எங்களோட வரணும், இல்லைன்னா உன் தலையை எடுத்துருவோம்னு சொன்னாங்க.
said,
அதுக்கு அந்த Yogi, நான் இங்கே இப்படி உட்கார்ந்துருக்கிறதே நான் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதால தான்.
see, I
உங்களுக்கு என் தலை வேணும்னா எடுத்துக்கோங்க, ஆனால் அதை வச்சு என் ஞானமோ அறிவாற்றலோ உங்களுக்கு கிடைக்காது. என் தலை வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாங்க.
that's all.
அவங்களோட வாள்களை பார்த்து பயப்படாத மனிதனை அவங்க பார்த்ததே இல்லை.
By the swords that they pull out,
ஏன்னா அவங்க சும்மா பயமுறுத்துறதுக்காக வாள்களை வெளியே எடுக்கலை.
the threat,
அவங்களால தலையை எடுத்துட முடியும். அவங்க அதை நல்லா செய்வாங்க. அவங்க சாவுக்கு பயப்படாத ஒரு மனிதனை அது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
very good. They've never seen
ஆனால் இவர் சரி என் தலையை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாரே, ஓ அப்போ இவர் நிஜமாவே மரணம் இல்லாதவராக தான் இருக்கணும்.
okay, take
யாரோ ஒருத்தர் சரி என் தலையை எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் அவர் மரணம் இல்லாதவராக தான் இருக்கணும்.
If somebody says, okay, take my head,
அப்புறம் வந்து தயவு செஞ்சு வாங்கன்னு கெஞ்சிக்கு கேட்டு பார்த்தாங்க. அதுக்கு அவர் முடியாது, அவனுக்கு வேணும்னா அவன் வரட்டும், அவன் மரணம் இல்லாமல் வாழ்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறான், அவனே வரட்டும்னு சொன்னார். உடனே அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து, ஓ இவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால் இவருக்கு எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு பேசிக்கிட்டாங்க. அவங்க திரும்பி போனாங்க. அவங்க Alexander கிட்ட வந்தாங்க. நாங்கள் ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டோம், ஆனால் அவர் இங்கே வர தயாராக இல்லை. அவர் வந்து சொல்லித்தர்ற ஹோம் டீச்சர் இல்லை, நீங்கள் தான் அவர்கிட்ட போகணும், அவரே ஒரு ஸ்கூல் மாதிரி. அதனால அவனே வந்தான். Alexander தன் குதிரை மேலே உட்காந்து ரொம்ப அதிகாரத்தோட, உங்களுக்கு மரணம் இல்லாமல் வாழ்கிறத பற்றி தெரியுமாமே, நானும் அதை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னார்.
It seems you know about immortality, I want to know about it.
Yogi அவன் அண்ணாந்து பார்த்தாரு. முதல்ல அந்த முட்டாள் குதிரையை விட்டு கீழே இறங்குன்னு சொன்னார். உங்களை விட புத்தி குறைவான ஒரு விலங்கு மேலே உட்கார்ந்ததும் திடீர்னு இப்படி ஆயிடுறீங்க, இது ஏன்னு தெரியல. ஆனால் மனிதர்கள் குதிரை மேலே உட்கார்ந்த உடனே அவங்க தன்னை பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறாங்க. உங்களை விட ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு விலங்கு மேலே நீங்கள் சவாரி செஞ்சால் அது பெரிய விஷயம். நீங்கள் ஒரு வாயில்லாத நாலு கால் பிராணி மேலே சவாரி செய்கிறீங்க, அது பாவம், அதுக்கு உங்களை தூக்குறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அதுக்கு வேற வழி இல்லையே.
அதனால Alexander கீழே இறங்கி நான் மரணமில்லாதவனாக ஆக விரும்புகிறேன்னு சொன்னான். அவன் அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இல்லை. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் உடம்பால அந்த அளவுக்கு அடி தாங்க முடியாது. அது மெதுவாக துவண்டு போகும். எனக்கு மரணம் இல்லாமல் வாழ்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும், எனக்கு வழிகாட்டுவீங்களான்னு கேட்டான். அந்த Yogi அவனை பார்த்தாரு. அவங்கிட்ட எவ்வளோ பேசினாலும் அவனுக்கு புரியாதுன்னு அவருக்கு தெரிஞ்சுது. அதனால அவர், சரி உனக்கு மரணம் இல்லாமல் இருக்கணும்னா இதுதான் வழின்னு சொல்லி அவனுக்கு சில நில அடையாளங்களை சொல்லி காட்டு வழியாக ஒரு கடினமான பாதையை சொன்னார். இந்த இடத்தெல்லாம் தாண்டி போனால் அங்கே ஒரு சின்ன குகை இருக்கும். அந்த குகைக்குள்ளே தெளிஞ்ச நீரோட ஒரு குட்டை இருக்கும். அதிலிருந்து கையளவு தண்ணியை குடித்தா நீ மரணம் இல்லாதவனா ஆயிடுவேன்னு சொன்னார். உடனே தன் வீரர்களோட அவன் கிளம்பினான். அவர் சொன்ன வழியில் போனப்போ மூணு நாளாக அவர் சொன்ன நில அடையாளங்கள் எல்லாம் அப்படியே வந்துச்சு. அப்போ தன்னோட இருந்த அந்த அஞ்சாறு வீரர்களை பார்த்தான். இவங்களும் குடிச்சிட்டா என்ன பண்ணுறது? அவங்களும் மரணம் இல்லாதவங்களா ஆயிட்டா அவங்கள எப்படி சமாளிக்கிறது? ஏன்னா அவன் வாழ்க்கை முழுக்க மரண பயத்தை மக்கள் மனசில் விதைச்சு எல்லா வேலையும் செஞ்சவன். இப்போ இந்த அஞ்சாறு வீரர்கள் அந்த தண்ணியை குடிச்சு அவங்களும் மரணம் இல்லாதவங்களா ஆயிட்டா எல்லாம் பாழா போகும். அப்போ அவங்கள கட்டுப்படுத்த முடியாது. உலகத்தில் அஞ்சு பேர் மரணம் இல்லாமல் இருந்தால் நல்லதில்லை. நான் மட்டும் மரணம் இல்லாதவனாக இருக்கணும். அதனால அவன் நீங்கள்லாம் இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு போனான். பயணத்தோட கடைசி பகுதியில் அவன் தனியாக போனான். அங்கே அந்த குகை இருந்துச்சு. குகைக்குள்ள கண்ணாடி மாதிரி தெளிஞ்ச நீரோடு இருந்த அந்த குட்டையை பார்த்தான். வேகமாக உள்ளே போய் தண்ணியை குடிக்க போனான். அங்கே அந்த குட்டைக்கு அந்த பக்கம் ஒரு காக்கா இருந்துச்சு. அந்த காக்கா நில்லுன்னு சொல்லுச்சு. அவன் காக்காவை பார்த்தான். அதிர்ஷ்டவசமாக தண்ணி கையிலிருந்து கீழே வடிஞ்சிருச்சு. அப்போ அந்த காக்கா சொல்லுச்சு, இங்கே பாரு, நான் இந்த தண்ணியை குடித்தேன். எத்தனை லட்சம் வருஷத்துக்கு முன்னால் குடித்தேன்னு தெரியல. ஆனால் இப்போ என்னால் சாக முடியல. நான் காலங்காலமாக இங்கே உட்காந்துட்டே இருக்கேன். யோசிச்சு பாருங்க, நீங்கள் மரணம் இல்லாதவராக ஆயிட்டா உங்களால் தற்கொலை கூட செஞ்சுக்க முடியாது.
Hello?
நீங்கள் இதை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய ரொம்ப கொடுமையான விஷயம்னா நீங்கள் எவ்வளோ காலமானாலும் சாக முடியாமல் இருக்கிறது தான், விடுதலை இல்லாமல் இருக்கிறது தான். நான் இங்கே பல லட்சம் வருஷமாக உட்காந்துருக்கேன், என்னால் எதுவும் செய்ய முடியலை. என் வம்சத்தோட பல தலைமுறைகள் நான் பார்த்துட்டேன். இப்போ எனக்கு எதுலையும் ஆர்வம் இல்லை. ஆனால் என்னால் சாக முடியல. என் நிலைமை உனக்கு வேணுமா?
அவன் அங்கே அப்படியே உட்கார்ந்து அந்த தண்ணியையும் காக்காவையும் பார்த்தான். முதல் முறையாக ஒரு புத்திசாலித்தனமான விஷயத்தை செஞ்சான். அதனால தான் அவனோட மூணாவது பேர் எடுத்துட்டோம். அவன் அந்த தண்ணியை குடிக்காம போயிட்டான்.
He walked away
இப்போ அவன் இங்கே இல்லாதது நமக்கு எவ்வளோ நல்ல விஷயம்.
that he is not anymore. But it looks like he's taking rebirth.
ஆனால் அவன் பல இடங்களில் மறுபிறவி எடுக்கிற மாதிரி தெரியுது.
Many coming up here and there.
அவனை மாதிரியே நிறைய பேர் இங்கேயும் அங்கேயும் வந்துட்டே இருக்காங்க. ஆனால் அவன் தொல்லையாவது இப்போ இல்லாமல் இருக்குது.
We must
நாம் இதை கற்றுக்கிட்டு இதை புரிஞ்சு வாழணும்.
knowing that in many ways, the best thing you will die.
பல விதத்தில் உங்களை பற்றின ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு நாள் இறந்து போவீங்கன்றது தான். ஹலோ,
Just
நீங்கள் இறக்கலைன்னா எவ்வளோ பெரிய உபத்திரவமாக இருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் முழுமையான வாழ்க்கை வாழணும் தான். உங்கள் முழுமையான ஆற்றல் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழணும். ஆனால் நேரம் வரும்போது நீங்கள் இறக்கணும் இல்லையா? நீங்கள் மரணத்தை கெட்டதுன்னு சொன்னால் அப்போ எது நல்லது? மரணம் இல்லாமல் இருக்கிறதா? அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய அடிமுட்டாள்தனமான விஷயம். முட்டாள் Alexander உக்கு கூட அந்த தண்ணியை குடிக்கக்கூடாதுன்ற புத்திசாலித்தனம் இருந்துச்சு. அதனால இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். யோகா மரணம் இல்லாத வாழ்க்கையை பற்றினது இல்லை, விவேகத்தோடு வாழ்கிறது தான் யோகா.